உங்கள் வாழ்க்கையில் மன அழுத்தம், குழப்பம், பயம், ஓய்வில்லாத சிந்தனைகள், இது எல்லாத்துக்குமான ஒரு எளிய மருந்தாக நம்ம சித்தர்களும் முன்னோர்களும் கொடுத்துட்டு போயிருக்கிற ஒரு மகத்தான விஷயம்னா அது மந்திரங்கள் தான். மந்திரம்னா என்ன? மந்திரம் சொன்னால் என்ன நடக்குது? உண்மையாகவே மந்திரம் சொல்கிறதுனால மாற்றங்கள் நிகழுமா? இந்த சத்சங்கத்தில் இந்த மாதிரி கேள்விகளுக்கான பதிலையும் மந்திரங்களை யூஸ் பண்ணி உங்கள் வாழ்க்கையில் எந்த மாதிரியான மாற்றங்களை கொண்டு வர முடியும், மந்திரங்களை எப்படி பயன்படுத்துறது, அதுக்கு தேவையான பயிற்சிகள் என்ன அப்படிங்கிற விஷயத்தையெல்லாம் பார்ப்போம். மந்திரங்கிறது என்ன? மந்திரம் சொல்கிறதுனால என்ன நடக்குது? மந்திரங்கிறது ஒரு சப்தமாக இருக்குது. அந்த மந்திரங்கிற சத்தத்தை முறையாக ரிப்பீட்டடாக உபயோகிக்கிறது மூலியமாக அந்த சத்தத்திற்கான ஃப்ரீக்குவன்சி கூட கனெக்ட் பண்ண முடியும். உங்களுக்கு இதை இன்னும் சிம்பிளாக புரிய வைக்கிறதுக்கு மந்திரங்களை இங்கே நான் மூணு வகையாக பிரித்து சொல்கிறேன். நீங்கள் சாதிக்கணும்னு நினைக்கிற விஷயங்களை ஒரு வாக்கியமாக உருவாக்கி அந்த வாக்கியத்தை ரிப்பீட்டடாக சொல்லிகிட்டு இருக்கிறது மூலியமாக உங்கள் ஆழ் மனசில் அந்த வாக்கியங்களோட அர்த்தம் ஆழமாக பதிஞ்சு நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அந்த விஷயத்தை அடையிறதுக்கு தேவையான ஃப்ரீக்குவன்சி கூட உங்களை கனெக்ட் பண்ணி நீங்கள் நினைக்கிற விஷயத்தை சாத்தியமாக்குறதுக்கு உண்டான சக்தியையும் கொடுக்குது. அது எப்படின்னா, ஒரு வார்த்தையை நீங்கள் சொல்கிறீங்கன்னா அந்த வார்த்தையோட அர்த்தம் உங்கள் மனசில் ஒரு இமேஜாக க்ரியேட் ஆகும். உதாரணத்துக்கு நீங்கள் யானைன்னு சொல்கிறீங்கன்னா ஒரு யானையோட இமேஜ் உங்கள் கண்ணு முன்னாடி வருது இல்லையா? அதே மாதிரி நீங்கள் உருவாக்கி இருக்கிற வாக்கியத்தில் இருக்கிற அர்த்தம் உங்கள் மனசில் என்னவா இருக்குதோ அது அந்த இமேஜாக உங்களுக்கு அடிக்கடி தோற்றம் எடுக்கிறதுனால அந்த காட்சிகள் நீங்கள் அந்த மந்திரங்களை ரிப்பீட்டடாக சொல்லும்போது உங்கள் மனசில் திரும்ப திரும்ப உருவெடுக்கிறதுனால அதை சார்ந்த ஃப்ரீக்குவன்சி கூட உங்களை கனெக்ட் பண்ணி அந்த எனர்ஜியை உங்களுக்கு கொடுத்து அந்த விஷயத்தை உங்களுக்கு உண்மையாகவே நடக்க வைக்குது. இன்னொரு வகையான மந்திரம் என்னென்னா, நீங்கள் உங்களோட இஷ்ட தெய்வத்தை நினச்சிக்கிட்டு அந்த தெய்வத்தோட மந்திரத்தை உச்சரிச்சுக்கிட்டே இருக்கும்போது அந்த தெய்வத்தோட ஃப்ரீக்குவன்சி கூட உங்களை கனெக்ட் பண்ணிக்க முடியும். அப்போது அந்த தெய்வத்தோட எனர்ஜி கூட உங்களுக்கு ஒரு தொடர்பும் ஏற்படும். இன்னொரு வகையான மந்திரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பீஜ மந்திரங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சப்தங்களை தொடர்ந்து எழுப்பி அந்த சத்தத்தோட ஃப்ரீக்குவன்சி கூட கனெக்ட் பண்ணி அந்த எனர்ஜியை உங்களுக்குள்ளே வர வைக்கிறது. நான் முதல்ல சொன்ன வாக்கியம் சார்ந்த மந்திரங்களுக்கு அர்த்தம் இருக்குது. ரெண்டாவது சொன்ன தெய்வங்களோட மந்திரங்களில் ஒரு சில மந்திரங்களுக்கு அர்த்தம் இருக்கும், ஒரு சில மந்திரங்களுக்கு அர்த்தம் இருக்காது. இந்த பீஜ மந்திரங்களுக்கு அர்த்தமே இருக்காது, வெறும் சப்தத்தை மட்டும் நீங்கள் சொல்லிகிட்டு இருப்பீங்க. நீங்கள் எந்த எனர்ஜி கூட கனெக்ட் பண்ணணுமோ அந்த எனர்ஜிக்கு உண்டான பீஜ மந்திரத்தை நீங்கள் திரும்ப திரும்ப உச்சரிச்சுக்கிட்டே இருக்கும்போது அந்த எனர்ஜி கூட ஒரு கனெக்டிவிட்டி ஏற்படுத்தும். மந்திரங்கள்லேயே இந்த பீஜ மந்திரங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சப்தங்களுக்கு தான் வலிமை அதிகம். ஏன்னா இங்கே இருக்கிற எல்லா விஷயங்களும் எனர்ஜியாக தான் இருக்குது.
எல்லா எனர்ஜியும் பிரைமார்டியல் சவுண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆதிநாதம், அதாவது ஆதி சப்தத்தின் மூலியமா தான் உருவாகுது. அந்த ஆதி சப்தத்தை பீஜ மந்திரமா நம்ம மீண்டும் மீண்டும் உச்சரிச்சுக்கிட்டு இருக்கும்போது அந்த எனர்ஜியோட ஆதியோடவே நம்ம போய் கனெக்ட் ஆகுறோம். அப்படி கனெக்ட் ஆகும்போது அந்த எனர்ஜியோட கேரக்டரிஸ்டிக்ஸ் எல்லாம் உங்களுக்கும் வரும். இந்த பிரபஞ்சத்துல எனர்ஜி எல்லாம் சப்தங்களாகவும் ஃப்ரீக்குவன்சியாகவும் இருக்கு. அந்த சப்தங்களை டைரக்டாக நீங்கள் முறைப்படி எழுப்பும்போது நீங்கள் டைரக்டாக அந்த எனர்ஜி கூட கனெக்ட் ஆக முடியும். இதைத்தான் நம்ம சித்தர்களும் முனிவர்களும் பரிபாஷையாக சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. வேதங்கள்லையும் மந்திரங்கள் சப்தமாக தான் இருக்கு. மந்திரங்கள் உங்களை அமைதிப்படுத்தி அந்த இறைத்தன்மையோட உங்களை கனெக்ட் பண்ணி உங்க இருப்பையே மாற்றி அமைக்கக்கூடிய வலிமை கொண்டது. மந்திரங்களை வச்சு உங்க எண்ணங்களை மாற்றி அமைக்க முடியும். உங்க ஸ்ட்ரெஸ்ஸு, ஆங்ஸைட்டி இது எல்லாத்தையுமே குறைக்க முடியும். நீங்க வெளி உலகத்துல சாத்தியமாக்கணும்னு நினைக்கிற விஷயத்த மேனிஃபெஸ்ட் பண்ண முடியும். உங்க நோய்களை குணமாக்கலாம். இது மாதிரி பல விஷயங்களுக்கு மந்திரங்கள் அருமருந்தா இருக்கு. இது ஆன்மீகம் மட்டும் இல்ல, இது அறிவியலும் கூட. மந்திரங்கள் உங்க ஆன்மாவிற்கான பயோ அக்கோஸ்டிக் ஹீலிங் டூல். பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடியே நம்ம முன்னோர்கள் சொல்லிட்டு போனதை மாடர்ன் சயின்ஸ் இன்னைக்கு ரிசர்ச் மூலியமா உண்மைன்னு சொல்லுது. மந்திரங்களை நீங்க தொடர்ச்சியா சொல்லிக்கிட்டு இருக்கும்போது உங்க மைண்டு பீட்டா ஸ்டேட் அப்படின்னு சொல்லக்கூடிய அதிக இரைச்சலான கயாட்டிக்கான ஸ்டேட்ல இருந்து உங்களை தியான நிலைகளான ஆல்ஃபா மற்றும் தீட்டா அலைகளுக்கு கூட்டிட்டு போகுது. இதனால உங்களுக்கு புற உலக வாழ்க்கையிலையும் மாற்றங்கள் ஏற்பட ஆரம்பிக்கும். அதுக்கு முன்னாடி உங்களுக்குள்ள ஒரு அமைதியான நிலை உருவாக ஆரம்பிக்கும். அந்த நிலையிலிருந்து நீங்க செய்யக்கூடிய எல்லா விஷயங்களும் எஃபிஷியண்டா இருக்கும். எஃபிஷியண்டா செய்யக்கூடிய வேலை எல்லாமே வெற்றியை தானே உங்களுக்கு கொடுக்கும். உங்க வாழ்க்கைய இது ரொம்ப எளிமையாகவும் எஃபர்ட்லெஸ்ஸாகவும் மாத்திரும். நீங்க முறைப்படி மந்திரங்களை உச்சரிக்கும் போது உங்க மூச்சு காத்து நீங்க நார்மலா பேசிக்கிட்டு இருக்கும்போது வெளியே வர்ற மாதிரி வராம சீரான முறையில மெதுவா வெளியே வரும். அப்படி சீரா மூச்சு வெளியே வரும்போது உங்க மூளையிலிருந்து உடல் முழுக்க செல்லக்கூடிய வேகஸ் நர்வ்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய வேகஸ் நரம்புகளுக்கு இதமான மசாஜ் கிடைக்குது. இந்த வேகஸ் நரம்புகள் தான் உங்க பேராசிம்பத்தட்டிக் சிஸ்டமை, அதாவது உங்க உடலோட ஓய்வு மற்றும் ஜீரண சக்தியை, உங்க உடலோட தன்னிச்சையா இயங்கக்கூடிய தன்மையை எல்லாத்தையும் ரெகுலேட் பண்ணுது. இந்த வேகஸ் நர்வ்ஸுக்கு இந்த மாதிரி மசாஜ் கிடைக்கும்போது அது ரிலாக்ஸ் ஆகுது. அது ரிலாக்ஸ் ஆகிறதுனால உங்கள் ஸ்ட்ரெஸ் லெவல் குறையுது, மனக்கவலைகள் குறையுது அப்படின்னு ரிசர்ச்லேயும் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, முறைப்படி மந்திரங்களை நீங்கள் பயிற்சி பண்ணும்போது உங்கள் மூளையில் நியூரோபிளாஸ்டிசிட்டி இம்ப்ரூவ் ஆகுது. இதனால் உங்கள் கவன சக்தியும் தன்னம்பிக்கையும் மன தெளிவும் அதிகமாகுதுன்னு ஆய்வில் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. நீங்கள் ஓம் அப்படிங்கிற மந்திரத்தை சரியான முறையில் உச்சரிச்சுட்டு வரும்போது அது உங்களை சிவம்னு சொல்லக்கூடிய அந்த ஏகத்தோடவே கொண்டு போய் சேர்க்கும். இதைத்தான் சித்தர் கொங்கணர் அவரோட வாழை கும்மியில ஓமென்ற அச்சரம் தானும் உண்டு, அதற்குள் ஊமை எழுத்தும் இருக்குதடி, நாம் இந்த எழுத்தை அறிந்து கொண்டோம் வினை நாடி பாரடி வாழை பெண்ணே அப்படின்னு சொல்லுவாரு. அதாவது ஓம் அப்படின்ற அச்சரத்துக்குள்ள ஒரு ஊமை எழுத்து இருக்குது. அந்த ஊமை எழுத்து என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதை முறையா பயன்படுத்தினா கர்ம வினைங்கிற பிடியிலிருந்து விலகி ஞானம் அடைய முடியும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. நம்ம சாதாரணமா தினசரி வாழ்க்கையில பார்க்கக்கூடிய இந்த ஓம் அப்படின்ற பிரணவ மந்திரத்துக்கு இவ்வளவு பவர் இருக்கு. இந்த ஓம் அப்படின்ற சத்தத்தோட ஃப்ரீக்குவென்சியும் இந்த பூமியோட ஃப்ரீக்குவென்சியும் ஒன்றா இருக்குதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது இது ரெண்டோட ஃப்ரீக்குவென்சியும் நூற்றி முப்பத்தி ஆறு புள்ளி ஒன்று hertz, one thirty six point one hertz அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மந்திரத்தை முறைப்படி பயிற்சி பண்ணிட்டு வந்தோம்னா அந்த ஃப்ரீக்குவென்சி கூட கனெக்ட் ஆகி நம்ம உடம்புல இருக்கிற ஃப்ரீக்குவென்சியும் அதுக்கு ஏற்ற மாதிரி ரீஒயர் ஆகி அதோட தன்மையாகவே நம்மளும் மாறி இந்த பிரபஞ்சத்தோடவே ஒரு கனெக்டிவிட்டி ஏற்படுத்துது. இந்த மாதிரி பல சத்தங்களை நம்ம முன்னோர்கள் நம்மளுக்கு மந்திரமாக கொடுத்துட்டு போயிருக்காங்க. இந்த மந்திரங்களை எப்படி சரியான முறையில் உச்சரிக்கிறது, எப்படி முறைப்படி பயிற்சி பண்ணுறது அப்படிங்கிறதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் தொடர்ச்சியாக பயிற்சி பண்ணிட்டு வரும்போது உங்கள் மனசில் ஒரு ஆனந்தமும் அமைதியும் உருவாக ஆரம்பிக்கும். உங்கள் வாழ்க்கையிலையும் பல மாற்றங்கள் ஏற்பட ஆரம்பிக்கும். உங்கள் மனசில் நினைக்கிற சரியான நோக்கங்களை இந்த வெளி உலகத்துலேயும் சாத்தியமாக்கிக்க முடியும். ஒரு மந்திரத்தை பயிற்சி பண்ணி அதோட பலனை நீங்கள் அனுபவிக்கணும்னா உங்கள் மனதும் உடலும் அந்த மந்திரத்தோட எனர்ஜி உள்ளே வரும்போது அதை தாங்கக்கூடிய கெப்பாசிட்டியும் பக்குவமும் இருக்கிற அளவுக்கு நீங்கள் மாற்றி வச்சுருக்கணும். அதுக்குண்டான முறையான பயிற்சிகளை நீங்கள் பண்ணியிருக்கணும். இந்த மாதிரி முறையான பயிற்சிகளை எல்லாம் நீங்கள் கற்றுக்கணும்னா நம்ம ரீவயரிங் த பீயிங் வகுப்புகளில் கலந்துக்கிட்டு கற்றுக்கலாம். ரீவயரிங் த பீயிங் உங்களை தன்னிலையை உணர வச்சு ஞானம் அடையிறதுக்கு உண்டான பாதையில் கூட்டிகிட்டு போகுது. ரீவயரிங் த பீயிங்கோட ஒரு அங்கமான நேத்திர ஸ்ரீ கிரியா பயிற்சி உங்கள் வாழ்க்கையை சீரமைக்கிறதுக்கு உண்டான சக்தியை கொடுக்குது. இந்த பயிற்சிகளை நீங்கள் தொடர்ச்சியாக முழுமையாக டெடிக்கேட்டடாக செஞ்சுட்டு வரும்போது உங்கள் அக வாழ்க்கையும் புற வாழ்க்கையும் அமைதியானதாகவும் நிம்மதியானதாகவும் மாறுறதை நீங்கள் அனுபவபூர்வமாக உணர்வீங்க. நம்ம வகுப்புகளில் கலந்துக்கிட்ட மாணவர்கள் பல மனக்குழப்பங்கள், ஸ்ட்ரெஸ்ஸு, ஆங்ஸைட்டி இப்படி என்ன பிரச்சனைகளில் வந்தாலும் பயிற்சியை தொடர்ச்சியாக பண்ணிட்டு வரும்போது அவங்க மனநிலை ரொம்ப அமைதியாக மாறுறதை உணர்றாங்க. சரி, நீங்கள் தினசரி பண்ணக்கூடிய ஒரு எளிய பயிற்சியை இப்போ பார்ப்போம். தினமும் காலையில் ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் உங்களுக்காக ஒதுக்குங்க. உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு நல்ல இடம் கிடச்சதுன்னா அந்த இடத்த க்ளீன் பண்ணி நீங்கள் தியானம் பண்ணுறதுக்காகவே அந்த இடத்த செட் பண்ணிக்கோங்க. தினமும் காலையில் குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காரணும். கீழேயும் உட்காரலாம், இல்லை சேர்லேயும் உட்காரலாம். உங்களுக்கு எது கன்வீனியன்ட்டோ அப்படி உட்காரலாம்.
ஃபிசிக்கலாக நல்லா ஃபிட்டாக இருக்கிறவங்க கீழே உட்கார்றது நல்லது. அப்படி உட்காந்துட்டு கண்ணை மூடி ஓம்காரத்தோட விரிவாக்கமான ஆ உ இம் அப்படின்ற மந்திரத்தை நாற்பத்தி ஒரு வாட்டி இப்போ நான் சொல்கிற மாதிரி சொல்லணும். மூச்சை உள்ளே இழுத்துட்டு ஆ ஆ ஆ அப்படின்னு மூச்சை உள்ளே இழுத்துட்டு நீங்கள் உள்ளே இழுத்த காற்று தீர்ற வரைக்கும் சொல்லணும். இந்த ஆ உ இம் அப்படின்ற மூணு சப்தமும் ஒரே சீராக ஈக்குவலாக சொல்லணும். இந்த மந்திரத்தை நீங்கள் உச்சரிக்கும்போது தொண்டையிலிருந்து சொல்லாமல் உங்கள் வயிற்று பகுதியிலிருந்து அந்த மந்திரம் வரணும். தொண்டையிலிருந்து சொல்லும்போது உங்களால் நீண்ட நேரமும் சொல்ல முடியாது, அது முறையான பயிற்சியும் கிடையாது. இதுவே நீங்கள் வயிற்று பகுதியிலேருந்து அந்த மந்திரத்தை சொல்லும்போது நீண்ட நேரம் சொல்ல முடியும், அதுதான் சரியான பயிற்சியும் கூட. ஒரு மந்திரத்துக்கும் இன்னொரு மந்திரத்துக்கும் இடையில கேப் இருக்குது பார்த்தீங்களா? அந்த கேப்பில் உங்கள் கவனத்தை வைக்கணும். எப்படி நீங்கள் ஆ உ இம் அப்படின்ற மூணு எழுத்துக்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து உங்கள் கவனத்தை வச்சிங்களோ, அதே அளவுக்கு ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸை அந்த இடைவெளியில் இருக்கிற அமைதி மேலேயும் வைக்கணும். இந்த மாதிரி நாற்பத்தி ஒரு தடவை சொல்லி முடிச்சுட்டு கண்ணை மூடி ஒரு ரெண்டு நிமிஷத்துலேருந்து அஞ்சு நிமிஷம் வரைக்கும் உங்கள் மூச்சு காற்றை மட்டும் கவனிச்சுக்கிட்டு சும்மா உட்காந்துருங்க. இப்படி நீங்கள் தினமும் செஞ்சுட்டு வரும்போது உங்களுக்குள்ள ஒரு அமைதியும் நிம்மதியும் உருவாகிறத நீங்கள் அனுபவபூர்வமாக உணர்வீங்க. உங்கள் வாழ்க்கையும் அமைதியானதாகவும் நிம்மதியானதாகவும் மாறும். எப்படி மந்திரம் சொன்னால் இந்த மாதிரி மாற்றங்கள் நிகழுதுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு குரங்கு எப்படி அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சிக்கிட்டு இருந்தாலும் அதுக்கு ஒரு தீனியை கொடுக்கும்போது கொஞ்ச நேரத்துக்கு கம்முன்னு ஒரு இடத்துல உட்காந்து அதை சாப்பிட ஆரம்பிக்குதோ, அதே மாதிரி மனம் அப்படின்ற குரங்கு கிட்ட மந்திரம்ன்ற தீனியை சரியான முறையில் கொடுக்கும்போது அது அலையிறதை நிறுத்திட்டு ஒரு இடத்துல கொஞ்ச நேரத்துக்கு அமைதியாக உட்காரும். உங்கள் மனம் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி அமைதியாகும். அது மட்டும் இல்லாமல் இந்த மந்திரங்களுக்கும் ஹையர் வைப்ரேஷன்ஸ் இருக்குது, அதாவது ஹையர் ஃப்ரீக்வன்சி கூட கனெக்ஷன் இருக்குது. அப்படி நீங்கள் இந்த மந்திரத்தை உச்சரிச்சுக்கிட்டு வரும்போது அதுக்கு ஏற்ற மாதிரி, அந்த ஹையர் ஃப்ரீக்வன்சிக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு ஒரு கனெக்டிவிட்டியை அந்த எனர்ஜி கூட ஏற்படுத்தி, அந்த எனர்ஜியோட தன்மை எதுவோ அந்த தன்மையாகவே உங்களையும் கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றும். தெய்வ சக்தியோட மந்திரங்கள் அந்த இறைநிலையோட ஃப்ரீக்குவன்சி கூட உங்களை கனெக்ட் பண்ணி உங்களையும் அந்த இறைநிலையோட அமைதியான சலனமற்ற தன்மையாகவே மாற்றும். ஒரு ஒரு மந்திரங்களுக்கும் ஒரு ஒரு தன்மை இருக்குது. இந்த ஓம் அப்படின்ற அச்சரத்துக்குள்ள ஆ, உ, இம் அப்படின்ற மூணு எழுத்து இருக்குது. ஆ அப்படின்றது படைத்தலை குறிக்கும், உ காத்தலை குறிக்கும், இம் அழித்தலை குறிக்கும். இந்த மூணு எழுத்துலையும் இந்த பிரணவத்தோட முத்தொழிலான ஆக்கல், காத்தல், அழித்தல் அப்படின்றது மூணுமே அடங்கி இருக்கு. இதனாலதான் மந்திரங்களில் உயர்ந்த மந்திரம் ஓம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இந்த சத்தம் தான் இந்த பிரபஞ்சத்தோட இயக்கமாகவும் இருக்கு. அப்படி இந்த பிரபஞ்சத்தோட இயக்கமா இருக்கிற இந்த சத்தத்தை நீங்க உச்சரிச்சுட்டு வரும்போது இந்த பிரபஞ்சத்தோடவே நீங்க கனெக்ட் ஆகுறீங்க. இந்த மாதிரி கனெக்டிவிட்டி ஏற்படும் போது உங்க வாழ்க்கையில அமைதியும் நிம்மதியும் அதிகமாகிறத நீங்களே பார்ப்பீங்க. இந்த சத்சங்கத்துல மந்திரம்னா என்ன, மந்திரங்களை உச்சரிக்கிறதுனால என்ன நடக்குது, மாடர்ன் சயின்ஸ் மந்திரத்தை எப்படி பார்க்குது அப்படிங்கிற விஷயத்தையெல்லாம் பார்த்தோம். அதோடவே ஒரு எளிமையான பயிற்சியையும் பார்த்தோம். இந்த பயிற்சியை பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கையில் அமைதியையும் நிம்மதியும் உருவாக்குங்க. உங்கள் உள்ளங்களில் அமைதியும் சுற்றங்களில் நல்லிணக்கமும் உண்டாகட்டும். ஓம் நம சிவாய.
Thanks for watching. Like, share and subscribe for more insights.